தேமுதிக நிறுவன தலைவரும் நடிகருமான விஜயகாந்தின் உடலுக்கு நடிகர் விஜய் அஞ்சலி செலுத்தினார். தேமுதிக தலைமை அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த விஜயகாந்த் உடலை பார்த்து அவர் கலங்கி நின்றார். நேற்று இரவு அஞ்சலி செலுத்த சென்ற விஜய் மிகப்பெரிய வேதனையுடன் காணப்பட்டார் என்றுதான் கூற வேண்டும். தன்னை சினிமாவில் தூக்கிவிட்ட விஜயகாந்த் அவர்களின் உடலை பார்த்து கதறி அழுதார். இதுவரை பொது இடங்களில் நாம் யாரும் நடிகர் விஜயை இப்படி பார்த்ததே இல்லை. அப்படி மனம் உடைந்து போய் கண்ணீர் விட்டு அழுதார். இதன் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலானது. குறிப்பாக இறுதி 10 வினாடிகள் விஜயகாந்தை விஜய் பார்த்துவிட்டு வரும் தரும் மனதை உலுக்கியது என்றே கூறலாம். அஞ்சலி செலுத்திவிட்டு அங்கிருந்து புறப்பட்ட விஜய் கூட்ட நெரிசலில் கஷ்டப்பட்டார். இதில் எங்கிருந்தோ செருப்பு ஒன்று வந்து விஜயை தாக்குவது போல வீடியோ ஒன்று வைரலானது. மேலும் கூட்டத்தில் உள்ள சிலர் விஜயை தாக்கியதாகவும் பேசப்படுகிறது. ஆனால் இது எதுவுமே உண்மை இல்லை. அங்கிருந்த விஜயகாந்தின் தொண்டர்கள் அனைவருமே விஜயை தளபதி என்று பாசத்துடன் அழைத்தனர். மேலும் நடிகர் விஜயை செருப்பால் தாக்கியது போல பரவும் வீடியோ எடிட் செய்யப்பட்டது என்றும் தற்பொழுது தெரிய வந்துள்ளது. இது உண்மையான வீடியோ இல்லை என்றும் தற்பொழுது கூறப்பட்டுள்ளது. ஒருவர் தன்னை சினிமாவில் உயர்த்திவிட்டவரின் இறுதி அஞ்சலி வந்து கண் கலங்கி நின்றுள்ளார். அப்பொழுது கூட இப்படி கீழ்த்தனமாகவா நடந்து கொள்கிறீர்கள்? இப்படி ஒரு எடிட் செய்தது பார்வையாளர்களை பெற வேண்டுமா? முழுமையாக மனம் உடைந்து போய் வந்த ஒரு மனிதரை இப்படியா செய்வது? கூட்டத்தில் நடக்காத ஒரு விஷயத்தை நடந்தது போல சித்தரித்து ஒரு கேவலமான வீடியோவை வெளியிட வேண்டுமா என தற்பொழுது பலரும் கருத்தினையும் தெரிவித்து வருகின்றனர்.